தேனினும் இனியரு பீற்றரு தீங்கரும் திருவடி தொழுவார் ஊ நயந்து உருக உவகைகள் தருவார் உச்சிமேன் முறைபவர் ஒன்று அத வானகம் வைய வையகம் வணங்க வயங்கொள நிற்பதோர் வடிவினை உடையா ஆனையின் உறிவை போர்த்தயம் அடிகள் அது அந்தம் அே அவர் ஏத்த வெளிப்பட்டோ நமரும் கோயில் புந்தினால் மறை வழியே புட்பரப்பீனை சமீத்தை கையுக்கொண்டு பெந்தழின் வேட்டு The human eyes, the... the... மையவர்க்கு அன்பன் திருப்பதிரி புரியூர் தோன்றுணையிருந்த அடியோங்களுக்கே வண்ணங்கள் தாம் வந்து நின்று வலி செய்து வளைக வந்தார் வகையான் நம்மை கண் நம்பால் நின்றை கனல பேசி கடியதோர் விட ஏறி தாங்கு துதயம் பூசி தோலுடுத்து நூல் பூண்டு தோன்ற தோன்ற அண்ணதா தமிழ் ஒப்பாய் ாய் படத்தினையொப்பாய் கண்ணிடை மணி ஒப்பாய் கடு இருள் சுடரொப்பா மண்ணிடை மனக்கு இடது இடல்வாராமே விண்ணிடையே குடுகாவூர் வெள்ளடை நீ என்றே மாதே நீள்கற்று எங்களை என்ன ஒளிகொள் வெண்முயிராய் பறந்து எங்கும் பெய்யும் மா மழை பெருவெள்ளம் தவிர்த்தும் பெயத்தும் பன்னிருவேலி குண்டருளும் செய்கை கண்டு டி அடைந்த செழும் பொழி திருப்புண்கூர் உலானே வேண்டத்தக்கது அறிவோயினி வேண்ட முழுதும் தருவோயினி வேண்டும் அயம்மாக்கு அறியோயினி வேண்டி என்னை பணி கொண்டாய் யானும் அதுவே வேண்டினல்லான் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என்னில் அதுவும் உந்தவிருப்பன்றேயே அங்கணங் கையிலை காக்கும் அகம்படி தொழில்மை பூண்டு நம் குரு மரவுக்கெல்லாம் முதல் குருநாதனி பங்கையத் துளவு நாடும் பேத்திரப்படை பொருந்த செங்கையம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போ